வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2022ஆம் ஆண்டு கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடு உருவாக்குதல் மற்றும் அதனை தீர்த்து அது கங்கால அந்த கேள்வி போகிறது தொடர்பான இந்த கேள்வியை பார்க்க இருக்கிறோம். ஒருக்கா செய்து பார்க்கக்கூடிய வசதி இருந்தால் ஒருக்கா செய்து பாருங்க கூட. ஏனெண்டா எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். சூம் மூலமான டைம் டேபிள்கள் அது தொடர்பான விவரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமெண்டா அதுக்கு மட்டும் நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மற்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வழிப்படுத்திக்கிறேன். உங்களுக்கு பேப்பர் வேணுமெண்டா எப்படி பெற்றுக்கொள்கிறது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருக்கேன். எல்லா பகுதிகளையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க, நாங்கள் கேள்விக்குள்ளே போவோம்.
ஆறாவது கேள்வி, பக்கமொன்றின் நீளம் x metre ஆக உள்ள சதுர வடிவமான காணியொன்றின் கிடைப்படம் உருவில் காட்டப்பட்டுள்ளது. இது ஒரு சதுர வடிவமான காணி அப்படின்றது தந்திருக்குது. ஸோ எல்லா பக்கமுமே x metre ஆக உள்ள காணி ஒன்றின் உருவில் காட்டப்பட்டுள்ளது. இக்காணியில் உள்ள ஒரு பக்கத்தில் 8 மீட்டர் நீளமும் 8 மீட்டர் ஆகுமாறும் மற்ற பக்கத்தின் நீளம் காணியின் பக்கமொன்றின் நீளத்தின் அரைவாசியாகவும் உள்ள மாதிரி. ஸோ மற்ற பக்கம் இது 1 8 மீட்டர், மற்றது அப்போ முழு காணி இந்த நீளம் எவ்வளவு? எக்ஸ் இந்த பாதி எவ்வளோ வரப்போகுது? எக்ஸின் கீழ் 2 மீட்டர் ஆக அது எக்ஸிலான ஒரு சமன்பாடு ஒரு கோவையாகத்தான் வருது. எக்ஸின் கீழ் 2 மீட்டர் ஆக உள்ள மாதிரியும் இருக்கிற ஒரு பகுதியை செவ்வக பகுதி எஞ்சுமாறு, அதை வெட்டியெல்லாம் எடுக்கல, அது காணியிலேருந்து நின்று பட்டேலும் பகுதி எஞ்சுமாறு 44 மீட்டர் வர்க்கம் ஆயின் எஞ்சிய பிரதேசத்தின் அங்கேயோடையில முந்திட்டேன்னா செவ்வக பகுதி எஞ்சுமாறு புல் வளர்க்கப்பட்டுள்ளது. ஸோ இங்கே புல் மாதிரி கீறி இருக்கு. இந்த புல் வளர்க்கப்பட்ட பகுதி அது இந்த அளவு தான் இருக்கு. புல் வளர்க்கப்பட்ட பிரதேசத்தின் பரப்பளவு, புல் வளர்க்கப்பட்ட பிரதேசத்தின் பரப்பளவு 44 மீட்டர் வர்க்கமாயின் எக்ஸிலான இருபடி சமன்பாடு ஒன்றை கட்டியெழுப்பி அதனை தீர்ப்பதன் மூலம் முழு காணியின் பரப்பளவு 81 மீட்டர் வர்க்கத்தை விட அதிகமாகாது என காட்டுக. ஸோ முதல் எக்ஸை கண்டுட்டா விஷயம் முடிஞ்சு. எக்ஸை காணுவோம். எக்ஸை கண்டுட்டு இது 81 விட கூடுமா குறையுமா அது எல்லாத்தையும் பார்த்துருவோம். ரைட், இதை படங்குறோன்னு இல்லை பிள்ளைகள், நான் உங்கள் இந்த எனக்கு ஒரு விளக்கத்துக்காக உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக நான் படங்குறேன். வினா இலக்கம் 6.
ஒரு சதுர வடிவமான காணியில இருந்து, ஒரு சதுர வடிவமான காணி, அந்த காணி இந்த பக்க நீளம் எக்ஸ் மீட்டர். அலகு நான் கொண்டு வர இல்லடா, அலகு கொண்டு வந்தால் கரைச்சல். அலகுன்றது விளங்கி கொள்ளாது, மீட்டர்ன்றது அலகு. ஸோ எக்ஸ் மீட்டர் அளவில் ஒரு இருக்குது காணி. அதில் நான் என்ன செய்கிறேன்னா 8 மீட்டர் நீளமும் இந்த காணி இந்த நீளத்தின் இந்த பாதி அகலமும் இருக்குது, அகலமோ நீளமோ அகலமும் இருக்கிற மாதிரி ஒரு காணி துண்டு தவிர மீதி இருக்கிற எல்லா பகுதியிலையும் புல் வளர்த்து கொள்கிறேன். ஸோ மீதி இருக்கிற பகுதியில் நான் என்ன செய்கிறேன்? புல் வளர்த்து கொள்கிறேன். இந்த புல் வளர்த்த பகுதி இந்த பரப்பளவு தந்திருக்கு. புல் வளர்த்த பகுதி இந்த பரப்பளவு 44 மீட்டர் வர்க்கம். புல் வளர்த்த பகுதி இந்த பரப்பளவு, புல் வளர்த்த புல்லுண்டா பச்சை கலரில் இருக்கணும். புல் வளர்த்திருக்கு. புல் வளர்த்த பகுதி இந்த பரப்பளவு தந்திருக்குது. புல் வளர்த்த பகுதி இந்த பரப்பளவு தந்திருக்கு 44 மீட்டர் வர்க்கமாம் பிள்ளைகள். ஸோ புல் வளர்த்த பகுதி இந்த பரப்பளவு 44 மீட்டர் வர்க்கத்தை நான் உள்ளே கொண்டு வரையில, அப்புறம் அலகை கொண்டு வந்தால் கிடைச்சேன் 44. ஸோ எப்படி நாங்கள் சமன்பாடு உருவாக்கலாம்? இதுதான் சமன்பாடு. தரவுகளை வடிவாக குறித்து கொள்ளணும். அகலம் எக்ஸ், இது 8 மீட்டர் அலகு போட்டையில், இது எக்ஸின் கீழ் 2. எப்படின்னா இந்த குறித்த பகுதி புல் வளர்க்கப்பட்ட பகுதியாக தான் எனக்கு சமன்பாடுக்கான தொடர்பு. புல் வளர்க்கப்பட்ட பகுதி இந்த பரப்பளவு 44 அலகை கொண்டு வரையில மீட்டர் வர்க்கம். புல் வளர்க்கப்பட்ட பகுதி இந்த பரப்பளவு எப்படி காணலாம்? சதுரத்தின் பரப்பளவுல இருந்து செவ்வகம்னு சொல்லலாம், செவ்வகம்னு சொல்லலாம், அதில் ஒரு பிழையும் இல்லையா? சதுரத்தின் பரப்பளவுல இருந்து வளர்க்கப்படாமல் இருக்கிற செவ்வகத்தின் பரப்பளவை கழிச்சா புல் வளர்க்கப்பட்ட பகுதி இந்த பரப்பளவு வரும். சதுரத்தின் பரப்பளவு நீளத்தின் வர்க்கம்னு சொன்னாலும் சரி, செவ்வகத்தின் பரப்பளவு இந்த சூத்திரமான நீளந்தர அகலம் போட்டாலும் சரி, நீளந்தர அகலம் சதுரத்தின் பரப்பளவை தரும், செவ்வகத்தின் பரப்பளவை நீளந்தர அகலம் தரும். அது 44 தரணும். இங்கே நீளம் வேற, இங்கே நீளம் வேற. ரைட். சதுரத்தின் நீளம் எக்ஸ், சதுரத்தின் அகலமும் எக்ஸ், எக்ஸ் தர எக்ஸ் என்று வரும். செவ்வகத்தின் நீளம் 8, அகலம் எக்ஸின் கீழ் 2 சமன் 40. மொத்தமாக 3 செட். முதல்ல ஒரு செட்டுக்குள்ளேயே அந்த பின்னம் இருக்கிறது வெட்டுப்பட்டா சந்தோஷம். 44 44. ஓ ஓ ஓமடா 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 44 தவறு விட்டுட்டேன். 44. ஸோ இதில் என்னால் இந்த பின்னம் இருக்கிறத கட்டாயம் பின்னம் இல்லாத மாற்றணும் பிள்ளைகள். முதல்ல இந்த செட்டுக்குள்ளேயே இது வெட்டுப்படுமான்னு பாருங்கூடா, சந்தோஷம். வெட்டுப்பட்டா, வெட்டுப்படாட்டி நாங்கள் ஒட்டுமொத்த சமன்பாடையும் 2 ஆளாக பெருக்கணும். வெட்டுப்படுமா வெட்டுப்படாதா? ஒரே செட்டுக்குள்ளே மேலே கீழே பெருக்கப்படும் போது வெட்டுப்பட்டுரும். ஸோ இப்போ எனக்கு அந்த பின்னம் இல்லாதா போயிடும். இதை பெருக்கி இந்த மூண்டையும் தனித்தனியாக சுருக்கி சொல்லு. இதை சுருக்கினா எக்ஸ் தர எக்ஸ், எக்ஸ் வர்க்கம் எக்ஸ் தர சய 4 எக்ஸ் சய 4 எக்ஸ் சமன் 44. ஏதாவது அந்த வடிவத்தில் எடுத்துரைச்சு காட்டுங்கோ அப்படின்ற சந்தர்ப்பத்தில் இந்த 44 இங்கால அனுப்பி எக்ஸ் வர்க்கம் சய 4 எக்ஸ் சய 44 சமன் 0 என்று காட்டுவோம். இந்த சில பிள்ளைகள் சூத்திரத்தை பயன்படுத்துகிற ஆட்களுக்கு எக்ஸ் இந்த குணகம் ஏ வந்து 1, பி வந்து சய 4, சி வந்து சய 44 எல்லாம் வரும். எனக்கு அதெல்லாம் வேண்டாமடா, நாங்கள் எங்களுக்கே அது வேண்டாம், எனக்கு என்ன, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் சூத்திரமெல்லாம் வேண்டாம், பேசிக்காக செய்துவோம். இதை நிறைவேற்க கோவை இந்த இடத்தை வரியை திரும்ப எடுக்கிறேன்னா இல்லை 44 அங்கால கொண்டு போகிற ரெண்டு வெப்பமேன் எக்ஸ் வர்க்கம் சய 4 எக்ஸ் சமன் 44 அப்படின்னு வரப்போகுது. ஸோ இதை எனக்கு என்ன பிரச்சனைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல எக்ஸ் இருக்கு, ஒரே இடத்துக்கு எக்ஸுக்கு மாற்றி ஆகணும். இதை நான் அடிக்கடி சொன்னாலும் இதுதான் உண்மை பிள்ளைகள். எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கத்தின் விரிவைத்தான் நான் பயன்படுத்த போகிறேன். எக்ஸ் வர்க்கம் சக 2 ஏஎக்ஸ் சக ஏ வர்க்கம்ன்றது ஒரு எக்ஸ் சக ஏ இந்த வர்க்கத்தின் விரிவு. ஒரு ஈருறுப்பு கோவை இந்த வர்க்கத்தின் விரிப்பு மூன்று உறுப்பை கொண்டிருக்கும். எக்ஸ் வந்து ரெண்டு இடத்துல வருது. ஸோ அதே ஐடியாவை தான் இங்கே பயன்படுத்த போகிறேன். இது ஒரு நிறைவர்க்க கோவையாக மாற்ற போகிறேன். நிறைவர்க்க கோவையாக மாற்றணுமெண்டா நான் இதோட ஒரு உறுப்பை சேர்க்கணும். மூன்றாம் உறுப்பு இல்லாமல் இது நிறைவர்க்க கோவையாக வரையலாது. இந்த நிறைவர்க்க கோவையாக ஆக்குறதுக்கு இதுல ஒரு உறுப்பை சேர்த்தனண்டா அதே உறுப்பை சமன்பாட்டு அந்த பக்கமும் சேர்த்தாகணும். இல்லைன்னா சமன்பாடு சமன் இல்லாமல் போயிடும், பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். சரி, இதை நிறைவேற்க கோவையை ஆக்கி கொண்டு அவர் யாருன்றதை கண்டுபிடிப்போம். முதல் உறுப்பு எக்ஸ் வர்க்கம் வருது பிள்ளைகள். அப்போ இதுல என்ன இருந்திருக்கணும்? எக்ஸ் இருந்திருக்கணும். ரெண்டாம் உறுப்பு சய 4 எக்ஸ் வருது. அப்போ இதுல என்ன இருந்திருக்கணும்? இவ ரெண்டு பேரும் பெருக்கப்பட்டு ரெண்டால பேர் சய 2 இருந்திருக்கணும். சய 2 இருந்தால் தான் இவ ரெண்டு பேரும் பெருக்கப்பட்டா சய 2 எக்ஸ், அது இந்த ரெண்டு மடங்கு சய 4 எக்ஸ். இதுல சய 2 வரணும்னா இதுல என்ன இருந்திருக்கணும்ன்றது ஒன்று இருக்குடா. இதுல என்ன இருந்திருக்கணும்? இவற்றை வர்க்கம் இருந்திருக்கணும். மறை ரெண்டு இந்த வர்க்கம் நேர் 4, மறை ரெண்டு இந்த வர்க்கம் நேர் 4. ஸோ இந்த பக்கம் நேர்நாளை போட்டதால தான் என்னால் இந்த கோவையை நிறைவர்க்க கோவையாக மாற்ற முடிஞ்சுது. இந்த நேர்நாளை நான் தான் ஆட் பண்ணினான். அப்போ சமன்பாடை பேலன்ஸ் இல்லாமல் ஆக்கணும்னா அந்த பக்கமும் சேர்த்து கொள்ளணும். ஸோ அந்த பக்கம் சேர்த்தா 48. வர்க்கத்தை அங்கால அனுப்ப போகிறேன். சமன்பாட்டு இந்த பக்கம் வர்க்கத்தை அனுப்ப போகிறேன். வர்க்கம் சமன்பாட்டு இந்த பக்கம் வந்தால் வர்க்க மூலம் 48 வரும். வர்க்க மூலம் கண்டு வர்ற விட இந்த நேரும் வரும் மறையும் வரும். இப்போ பிரச்சனை என்னன்னா வர்க்க மூலம் எனக்கு தந்த வருமானம் வேறு ஒன்றுக்கு தந்தது வர்க்க மூலம் 3க்கு தான் தந்தது. ஸோ 3க்கு 48க்கும் என்ன சம்பந்தம் என்று தேடு. 48 மூன்றால வகுத்தாலே பிடிச்சிருவேன். 16 16 ஒரு நிறைவேற்கன். ஸோ 48 இந்த பெருமானத்தை நான் 3 தந்ததை வச்சு காணலாம். அப்போ நான் சரியாகத்தான் போய் கொண்டிருக்கிறேன். எப்படி பாடலாம்? 16 தர 3, வர்க்க மூலம் 16 தர வர்க்க மூலம் 3. வர்க்க மூலம் 16 எனக்கு தெரியும் 4. வர்க்க மூலம் 3 தந்திருக்கு. என்னவா?
7 3. ஸோ 1.73 4ஆல் பெருக்கினா வர்க்க மூலம் 48 இந்த பெருமானம் வந்துட போகுது. 12 2 போட்டு ஒரு மிச்சம், 28 1 29, 9 போட்டு 2 மிச்சம் 6. சரியோடா நான் பெருக்கிறதுல ஏதாவது தவறு வந்தால் சொல்லி போடுங்க பிள்ளைகள். அப்புறம் அதை எங்கேயோ கொண்டே பிரச்சனையை கொடுத்து போட்டு நிற்கும். இதா பிள்ளையா? அப்படின்டா எக்ஸய 2 சமன் ப்ளஸ் ஓர் மைனஸ் 6.92. இந்த மைனஸ் 2 சமன்பாட்டு இந்த பக்கம் கொண்டு வரோம் பிள்ளைகள். மைனஸ் 2 இங்கால வரைக்க சக 2 வரும். ப்ளஸ் ஓர் மைனஸ் 6.92 சக 2. ப்ளஸ் எடுக்கும்போது கூட்டுப்படும், மைனஸ் எடுக்கும்போது வேறு வேறு குறி கழிபடும். ஸோ எக்ஸுக்கு 2 விட வர போது ரெண்டுக்கும் தனித்தனியாக தான் காணணும். ப்ளஸ் எடுத்தா 6.92ஓட 2 கூட்டணும், அது 8.92 வரும். ரைட். மைனஸ் எடுத்தா எக்ஸ் சமன் மைனஸ் 6.92 சக 2 வரும். ரெண்டு பேரும் வேற வேற குறி, பெருசுலேருந்து தான் சின்னன் கழிவடும். 4.92 பெரியவற்ற குறி விடைக்கு வரும், மறையில் வரும். ஸோ இது எப்படிப்பட்டது? இது பொருந்தாது. ஏனென்றும் சொல்லணும் பிள்ளைகள், நீங்கள் தமிழில் சொன்னாலும் சரி குறியீட்டில் சொன்னாலும் சரி, ஏனெனில் எக்ஸ் இந்த பெருமானம் பூஜ்ஜியத்தை விட பெரிதாக இருக்கணும், ஆனால் இது சிறிதாக இருக்குது, அதனாடி தான் பொருந்தாது. நீங்கள் தமிழில் கொடுக்கலாமண்டா பக்க நீளங்கள் மறையில் இருக்க முடியாது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் முடிவுக்கு சொல்ல போகிறோம், எக்ஸ் இந்த பெருமானம் 8.92. என்ன அலகு? சதுரத்தின் பக்க நீளம் என்ன அலகுல இருக்கும்? அவரே சொல்லியிருக்கார் மீட்டர். ஸோ 9.8. இப்போ கேள்வி இது இல்லை பிள்ளைகள், இதோட முடியலை. கேள்வி என்ன போகுது சொல்லுங்க அப்பம். முழு காணியின் பரப்பளவு 81 நீங்கள் ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, ஒரு சதுரத்தின் பரப்பளவு 81 இருக்கணுமெண்டா அது இந்த பக்க நீளம் எத்தனையா இருக்கணும்? 81 ஒரு ஆள் இந்த வர்க்கம் ஆற்ற வர்க்கம் 9. ஆகவே 9ஐ விட இது சின்னனா இருக்கிறதால இந்த பரப்பளவு 81 விட சின்னனா இருக்கும் அப்படின்னு முடிக்கலாம். நான் சொல்ற விளங்குதா? அதிகமாகாது என காட்டுக. நீங்க என்ன விட மோசமா வாசிக்கிறீங்க. வடிவா வாசியன நீங்க அமானி அவசரப்படுறீங்களடா. நான் ஒன்றும் சொல்லல அமானி, டென்ஷன் வேண்டாம். என்னிட்ட இவ்வளவு காலம் படிக்கிறீர்கள் நீங்கள். இப்போ வர வர உங்களை பற்றி இப்போ எனக்கு நீங்கள் முதல் இருந்ததை விட இப்போ குழப்பிக் கொள்றதுக்கான காரணம் பயம். ஒன்றும் இல்லை, பயம், தேவையற்ற பயம். ஒரு பயமும் தேவையில்லை. எனக்கு தெளிவாக போன வடிவ எக்ஸாம்பிள் எல்லாம் வாசிங்க, வடிவ வாசிங்க. இப்படி தான் மாற்றி விட்ருவாங்க, கவனமா. Right, okay. So இதை ரெண்டு விதமாக எழுதலாமடா. இந்த 8.92 மீட்டர் என்றது 9 மீட்டரை விட சின்னன். ஆகவே பரப்பளவு 81 தாண்டாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கேள்விக்கும் பொருத்தமாக செய்யறதுண்டா அப்படி செய்யலாம்டா. இதை வச்சு பரப்பளவை காண்றோம். ஆகவே சதுரத்தின் பரப்பளவு, உண்மையான சதுரத்தின் பரப்பளவு 8.92 வர்க்கம். ஸோ 8.92 தர 8.92 பெருக்கு என்ன பெருக்கல் கஷ்டம், 3 இலக்கம் பெருக்கல் தானே. ரைட், எங்கே பெருக்குவோம் எங்கே பெருக்குவோம், இடம்தான் இல்லாமல் போயிட்டு இங்கே பெருக்குவோம். 8.92 8.9 மடக்கெல்லாம் போகிற இல்லை. இதில் நார்மல் பெருக்கல் 4 18 8 போட்டு ஒரு மிச்சம் 16 17 16 1 17 9ஆல் பெருக்கினா 18 8 போட்டு ஒரு மிச்சம் 81 82 2 போட்டு 8 மிச்சம் 72 80 8. ரைட், இப்போ ரெண்டால் பெருக்கிறேன் 16 6 போட்டு ஒரு மிச்சம் 72 அந்த 1 73 3 போட்டு 7 மிச்சம் 64 அந்த 7 81 71 71. சரிடா, 71 வரும். சரி, கூட்டுவோம். கூட்டினா 4 16 6 போட்டு ஒரு மிச்சம் 10 16 6 போட்டு ஒரு மிச்சம் 5 9 7. ஸோ தசத்துக்கு பின்னால் 4 தானம் பெறணும். ஆகவே 79.56 அப்படின்ற ஒரு பெருமானம் தான் வருது. ஸோ அந்த பெருமானம் எங்கடா அந்த பெருமானத்தை கொண்டு வந்து போடணும். 79.52 சம்திங். ஆகவே அந்த பெருமானம் 79.52 என்ற பெருமானம் 81 மீட்டர் வர்க்கத்தை விட குறைந்தது. குறைந்ததுன்னு காட்டுக காட்டுக காட்டிட்டேன், முடிஞ்சு, அவ்வளோதான். புள்ளி திட்டம் சொல்லட்டா பிள்ளைகள்? ரைட், ரொம்ப ஈஸியடா. நான் நீங்கள் நான் என்ன நானாக இருந்தால் இருபடி சமன்பாடு எடுப்பேன். நான் எந்த பிள்ளைகளுக்கு சொல்கிறதும் இதுதான் சொல்லுவேன். இருபடி சமன்பாடு பயப்படாங்க. இப்போ நான் எப்போ இருபடி சமன்பாடு சாய்ஸில் விடன்னு சொல்லுவேன்? பகுதி அந்த முதல் 6 கேள்விக்குள்ளேயும் மடக்க வரையிலேண்டா நீ இருபடி சமன்பாடை சாய்ஸில் விடு. ஏன்னா அதை விட இருக்கிறதுலே இருபடி சமன்பாடு கொஞ்சம் டைட்டாக இருக்குமென்னு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் எதையுமே சாய்ஸ் எடுத்துக்கொண்டு போகாத, நீங்கள் செய்யுங்க. மேலுமெண்டா 12 செஞ்சு விடுங்க, நல்லது தானே, டைம் இருந்தால் செஞ்சு விடுங்க. அடுத்தது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிள்ளைகள், எதை வெட்டுவாங்க உங்களை அதையும் கேட்கணும். மார்க் சொல்கிறேன்னு இருக்கா, மார்க் பண்ணுங்க பிள்ளைகள். முதலாவது சமன்பாடு உருவாக்குறதுக்கு நீங்கள் எங்கே உருவாக்கியிருந்தாலும் சரி, சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ், பெரிய செவ்வகத்தின் பரப்பளவுக்கு பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், சின்ன செவ்வகத்தின் பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதை வச்சு ஒரு சமன்பாட்டு இந்த வடிவத்தில் எடுத்துரைக்கிறதுக்கு, எடுத்துரைக்கணும் மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வடிவத்தில் விட்டுருந்தாலும் சரி, என்ன வடிவத்தில் எடுத்துரைக்க சொல்லல, அதுக்கு ஒரு மார்க்ஸ். சேர்க்க வேண்டிய உறுப்பை கண்டுபிடிச்சு அதை நீ சூத்திரத்தில் பயன்படுத்துகிறாக்களுக்கு மிச்ச மார்க்ஸ் அங்கே வரும் பிள்ளைகளா. சேர்க்க வேண்டிய உறுப்பை கண்டுபிடிச்சு அதை நிறைவர்க்க கோவையாக மாற்றி நிறைவர்க்க கோவையாக மாற்றி அதை வந்து வர்க்க பூர்த்தி முறையில் வர்க்க மூலம் கண்டு இதில் ஒரு விட பொருந்தாதுன்னு சொல்லி அந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு மொத்தமாக 4 மார்க்ஸ். ஏற்கனவே 4, இப்போ 4. இந்த பரப்பளவை கண்டோ இல்லை நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு பக்க நீளத்தை கண்டுன்னு சொல்லலாம்னு சொன்னான். பரப்பளவை கண்டோ இல்லை இந்த நீளம் 9 விட குறைவென்று சொல்லியோ இந்த குறித்த தொடர்பை கண்டுபிடிச்சு முடிக்கிறதுக்கு ஒரு 2 மார்க்ஸ். மொத்தமாக உங்களுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத அனுப்புங்கூடா.